அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம். கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம். கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். தீர்த்தத்தை வார்த்திடும் பார்த்த சாரதியே, தீர்த்தத்தை வார்த்திடும் பார்த்த சாரதியே, திரௌபதிக்கு துயில் தந்து மானம் காத்த பூபதியே, திரௌபதிக்கு துயில் தந்து மானம் காத்த பூபதியே. கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம். பூர்த்தி செய்வாய் எங்கள் விருப்பம் தனையே, புருஷோத்தமா நாங்கள் மறவோம் உனையே. பூர்த்தி செய்வாய் எங்கள் விருப்பம் தனையே, புருஷோத்தமா நாங்கள் மறவோம் உனையே. மூர்த்தியே நீ எமக்கென்றும் வருக வழி துணையே, மூர்த்தியே நீ எமக்கென்றும் வருக வழி துணையே. முரளிதரா உன்னால் மறையும் எங்கள் வினையே, முரளிதரா உன்னால் மறையும் எங்கள் வினையே. கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம். ஈர்த்திடும் எமை நீ புரிந்திடும் லீலை, இனியனை உன்னால் எமக்கு வரும் சுபவேலை. ஈர்த்திடும் எமை நீ புரிந்திடும் லீலை, இனி என் உன்னால் எமக்கு வரும் சுபவேலை. கோர்த்திடுவோம் பொன் மணிமுத்து மாலை, கோர்த்திடுவோம் பொன் மணிமுத்து மாலை. கோவிந்தா உனக்கிட்டு பணிவோம் உன் தாளை, கோவிந்தா உனக்கிட்டு பணிவோம் உன் தாளை. கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம். கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம். தீர்த்தத்தை வார்த்திடும் பார்த்த சாரதியே, திரௌபதிக்கு துயில் தந்து மானம் காத்த பூபதியே. கீர்த்தனை பாடி கிருஷ்ணன் உன்னை அழைப்போம்.
கீர்த்தியும் கூடி மகிழ்ச்சியில் திளைப்போம், மகிழ்ச்சியில் திளைப்போம், மகிழ்ச்சியில் திளைப்போம். நன்றி, வணக்கம்.